Hello friends, welcome to Bagavathy Lifestyle. இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரிக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் லிங்கமும் நந்தியும் வச்சுருக்கோம். ஸோ அவருக்கு நாங்கள் எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விலாகு. எங்களோட மகா சிவராத்திரி எப்படியெல்லாம் நாங்கள் கொண்டாடினோம், எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு விலாக். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து வீட்டில் வந்து நந்தியும் லிங்கமும் வச்சுருந்தேன். ஸோ அதனால் கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். அதனால தான் வந்து வில்வம்லாம் காலம்பரையே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு தேவையான வில்வமும் வாங்கிட்டு வந்துட்டேன், கோவிலுக்கு கொடுக்க வேண்டிய வில்வமும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா மகா சிவராத்திரியில் வில்வம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். ஸோ அதனால் மட்டும்தான் போய் முதல்ல வில்வம் தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வில்வம் கிடைக்காது இல்லைங்களா, அதனால் வந்து அன்னைக்கு நிறைய டிமாண்டாக இருக்கும். ஸோ அதனால் வில்வம் காலம்பரை போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு என் வீட்டு மாடியிலேயே இருக்கிற அரளிப்பூ ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். வீட்டில் மாடியில் இருக்க அரளிப்பூவை எடுத்து நாங்கள் நான் வந்து ஃபுல்லாக கட்டி விட்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டேன். அதுவே ரொம்ப போதுமான அரளியாக இருந்தது. அவ்வளோ அரளி நல்லா பூத்து குலுங்கி இருந்தது. ரொம்பவே அதிகபட்சமான அரளி வந்து எனக்கு கிடச்சிது அன்னைக்கு. ஸோ அதை வச்சு வீ வெளியே எங்குமே பூ வாங்காமல் ஒரு ரெண்டு ரோஸ் வந்து பூத்து இருந்தது. ஸோ அதையும் நான் பறிச்சுட்டு வந்து அலங்காரம் பண்ணி தீபார்த்தனைலாம் காட்டிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. ஆக்சுவலாக நான் அஞ்சு அபிஷேகம் பண்ணேன். பால், தயிர், தேன், பன்னீர், விபூதி. ஸோ இதில் தான் நான் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அபிஷேகம் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து தீபார்த்தனை காட்டியிருந்தேன். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நான் வந்து அவருக்கு வெறும் பால் மட்டும்தான் காசி வச்சேன். ஏன்னா அன்றைக்கி முழு நாளும் நாங்கள் வந்து சமைக்கவே இல்லை. எல்லாருமே விரதம்ன்ற நான் விரதம் இருந்தோம். ஸோ அதனால் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே, ஸோ அதனால தான் எந்த சமையலும் நாங்கள் சமைக்கவே இல்லை அன்றைக்கி முழு நாளும். ஏன்னா எல்லா எல்லாருமே விரதம் இருந்ததுனால நாங்கள் வந்து சமைக்காமல் இருந்தோம். பாலை மட்டும் காசி அவருக்கு வச்சுட்டு தீபார்த்தனை தேங்காய் உடைச்சி தீபார்த்தனைலாம் காட்டினோம். அதுக்கு அடுத்தது கோவில் போகிற பிளானில் இருந்தது. நாங்கள் வருஷ வருஷம் எந்த கோவிலுக்கு போவோமோ அந்த கோவிலுக்கு நாங்கள் கிளம்பிட்டே இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. வீட்டில் வந்து இந்த மாதிரி தீபார்த்தனைலாம் காட்டின வாட்டி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ மகாசிவராத்திரினா எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வைப் க்ரியேட் ஆகும். ஆக்சுவலாக இந்த வருஷம் என்னுடைய பாப்பாவும் என்னோடய பையனும் ரெண்டு பேருமே முழு நாள் விரதம் இருந்தாங்க. ஆக்சுவலாக என்னோடய பையன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருந்தா போல். அவருக்கு வந்து பிடிச்சிருந்தது. நானும் இருக்கிறேன். ஏன்னா என்னை வருஷ வருஷம் பார்த்துட்டு இருக்காங்க. முழு நாளும் நான் விரதம் இருப்பேன். மறுநாள் வந்து நாலாவது கால் பூஜை முடித்த வாட்டி மட்டும்தான் நான் வந்து என்னோடய விரதத்தை நான் முடிச்சிடுவேன். ஸோ கோவிலில் போயிட்டு நாலாவது கால பூஜை தீபார்த்தனைலாம் காட்டின வாட்டி அதுக்கு அடுத்தது நான் விரதத்தை அங்கே கொடுக்குற பிரசாதத்தை நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ அதனால் என்னோடய பசங்களும் இல்லை இந்த வாட்டி நாங்களும் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான விரதம் இருந்தாங்க. எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, குழந்தைங்க வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. சிவனுக்கு இந்த மாதிரி இருக்கிறது அவருக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு வைபாக இருந்தது. அவங்களே என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் கூட வந்து ஒரு அசதியே தெரியல, ரொம்ப நல்லா இருந்தது, இன்னும் நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவங்களுக்கு அந்த ஃபீலை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்பவே எனக்குமே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி முழு நாள் விரதம்ன்றது அவங்களுக்கு நான் நானே இப்போ தான் பார்க்குறேன். முழு நாள் விரதம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க இருக்கிறாங்க. எனக்கே தெரியல அவங்க எப்படி இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் தாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ஒரு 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 பிரேக்ஃபாஸ்ட் நான் சமைக்கலைன்னா எப்படியோ லஞ்சுக்கு என்னை போட்டு அணத்தி எடுத்துருவாங்க. என்னடா எதுவுமே செய்யலை எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அணத்தி எடுத்துருவாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரு ஃபுல் டே வந்து மீலை ஸ்கிப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. சிவனுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ வந்து கடவுளுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் சிவனுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்பவே வைபாக இருந்தது. அண்ட் அத் அதுக்கு அடுத்தது வந்து நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். கோவிலுக்கு கிளம்புன வாட்டி அங்கே வந்து ரெண்டாவது கால பூஜையை தான் நாங்கள் பார்த்தோம், மஞ்சள் நிறத்தில். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வந்து கூட்டம் வந்து அலை மோதிச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எப்படியும் ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட ஒரு பக்தர்கள் தான் வந்திருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து முழு நேரம் வந்து நம்ம தூங்காமல் நம்ம ஒரு வைப்பாக இருக்கணும். தூக்கன்றதே அந்த கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச வாட்டி வரவே வராது. என்ன மாதிரி தூங்குற ஆளுங்க இருந்தால் கூட கண்டிப்பாக மகாசிவராத்திரிக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டோன்னா கண்டிப்பாக தூக்கன்றதே வரவே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப ஹாப்பனிங்காக வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு பக்தியில் நம்ம ஆழ்ந்திருப்போம். ஏன்னா ஒவ்வொரு கால பூஜைன்றது வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்றதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எங்களுக்குமே ரொம்ப வைபாக இருக்கும் இந்த மாதிரி வந்து. ஏன்னா நிறைய பேர் நிறைய பக்தர்கள் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லைங்களா? தூங்குறதுக்கான எண்ணமே இருக்காது. ஏன்னா எங்கே சுற்றி பார்த்தாலும் ஒரு இடத்துல வந்து பக்தர்கள் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பாடணும், பக்தி பாடல்கள்லாம் பாடணும்னா அங்கே தனி ஒரு சூப்பராக தனி ஏரியா இருக்கும். ஸோ நாங்கள் அப்போ தான் போய் லேண்ட் ஆனோம். ஸோ அதனால் வந்து நாங்கள் எப்படி இருந்தோம், எங்களுக்குன்னு ஒரு இடம் வந்து நல்லா வந்து இருந்தது. ஸோ நாங்கள் எப்பயுமே போனோன்னா அந்த இடத்துல தான் உட்கார்ந்து, ஏன்னா அபிஷேகங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளால் பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு கால அபிஷேகம் நம்ம நல்லா பார்க்கலாம். ஒரு இடத்துல நம்ம அவங்களுக்கு வந்து அந்த இடத்த பிடிச்சிட்டு நம்ம அங்கே உட்காந்து பார்க்கணும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க இல்லைங்களா? அதனால் ஒவ்வொருத்தவங்களாம் நாலு கால பூஜைக்கு ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கூட எழுந்துக்கவே மாட்டாங்க. அப்படியே ஃபுல் அபிஷேகம் நாலு கால பூஜையும் பார்க்கணுன்றதுனால அந்த இடத்த விட்டு எழுந்துக்கவே மாட்டாங்க. ஸோ நம்மளால் வந்து ஒரு கால பூஜை தான் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் நாங்கள் நாலு கால பூஜையில் ரெண்டாவது கால பூஜை மட்டும்தான் வந்து நாங்கள் கலந்துக்கிட்டோம். ரெண்டாவது கால பூஜையில் போயிட்டு நான் மூணாவது காலம் நாலாவது கால பூஜை எல்லாத்தையும் வந்து நல்லபடியாக சூப்பராக பார்த்தோம். ஸோ எங்களுக்கு யாருக்குமே வந்து ஒரு டயர்ட்னஸோ ஒரு தூக்கம் வர்றது அந்த மாதிரிலாம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு கால பூஜைக்கு ஒவ்வொரு பிரசாதங்கள் ஒவ்வொரு எல்லாமே கொடுத்துட்டே இருப்பாங்க. லைக் சுக்கு காஃபி, அப்புறமா வந்து பாயசம், அப்புறம் பொங்கல், புளியோதரை, அப்புறமா வந்து நிறைய கொடுத்துட்டே இருப்பாங்க. அபிஷேகங்கள் பாருங்கள், ஒவ்வொரு கால பூஜைக்கும் பதினோரு அபிஷேகங்கள்ன்ற மாதிரி எல்லா அபிஷேகங்களும் நடந்தது. அங்கே நிறைய காவடி பாருங்கள், சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக இது ஒரு முருகர் கோவில். முருகர் கோவிலில் வி நம்மளோட சிவபெருமானுக்கும் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து எடுத்து அதை வந்து நடத்திட்டு வராங்க வருஷா வருஷம். ஸோ எங்களோட தங்கச்சி, அவங்க பசங்க எல்லாருமே, அவங்க ஃபேமிலி எங்களுக்கு ரொம்ப வைபாக இருந்தது. எங்கள் தங்கச்சியும் வந்திருந்தா. ஸோ என்னோடய பாப்பா போயிட்டு அந்த கந்த சஷ்டி கவசம் வந்து ஃபுல்லாக ஒரு அப்படியே எழுதியிருந்தாங்க. அதை தான் காட்டிகிட்டு இருந்தா. ஏன்னா அது வந்து ஒரு முருகர் கோவில். ரொம்பவே எல்லா கடவுளுக்குமே வந்து அங்கே ரொம்ப ஒரு மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து நடத்துவாங்க. எல்லா ஒவ்வொரு கடவுளுக்கும் தேவையான அந்தந்த நாளுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அந்த கோவிலில் நடக்கும். சனி பகவான் கோவிலும் அங்கே வந்து இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குங்க இந்த கோவில், அவ்வளோ பெருசு. நான் மகாசிவராத்திரிக்கு இந்த கோவிலுக்கு தான் நான் வருவேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, எந்த ஒரு சோர்வும் எதுவும் இல்லாமல் சூப்பராக இருக்கும். நாங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். நான் காட்டினேன் இல்லைங்களா அவ்வளோ ஜனம் இருக்குது அப்படின்னு. அப்படியே பேக் சைட் தான் இது. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கவே இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த ஃப்ரண்ட் சைடில் மட்டும்தான் நிறைய கூட்டம், சூப்பராக இருந்தது. காவடிகள்லாம் வந்து அவ்வளோ காவடி எடுத்துருக்குறாங்க. ஸோ அதை தான் நான் வந்து கேப்சர் பண்ணியிருந்தேன். ஸோ எங்கள் பாப்பாலாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு two o'clock two thirty இருக்கும். அவ்வளோ வைபாக. நான் இவ்வளோ இப்படியெல்லாம் பார்த்ததே இல்லை. ஏன்னா ரொம்ப தூக்கம் வரும், எப்படி இவங்க மேனேஜ் பண்ணுவாங்க அப்படின்னா. ஆனால் வருஷ வருஷம் கண்டிப்பாக மகாசிவராத்திரிக்கு நாங்கள் வந்து தூங்கவே மாட்டோம். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் தங்கச்சி தங்கச்சி குழந்தைங்க அவங்களுமே தூங்காமல் நல்ல ஒரு வைபாக இருந்தாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க அவங்க தூங்கிடுவாங்க, ஒரு இதுவாக இருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் இல்லை, ரொம்பவே வந்து எனர்ஜெட்டிக்காக ரொம்ப ஹாப்பனிங்காக இருந்தது.
ஒவ்வொரு கால பூஜையும் அவ்வளோ வைபாக இருந்தது. அப்புறமா க்ளீனிங் வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு கால பூஜை முடிஞ்சோடனே இன்னொரு கால பூஜைக்கு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக இருந்தது. அண்டு நந்தி மேலே வந்து சிவர் பெருமானும் அண்ட் பார்வதி தேவியும் அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி சூப்பராக அங்கே வச்சுருந்தாங்க. அது ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் வந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகு எங்கள் கண்ணே பட்டிருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருந்தாங்க. கோவில் பாருங்கள், எவ்வளோ பெரிய கோவில், ரொம்பவே பெரிய கோவிலுங்க. எவ்வளோ பேர் வேணாலும் வந்து நல்லா வந்து எந்த ஒரு இடம் இடம் இல்லை அப்படின்ற மாதிரி இல்லாமல் நல்ல பெரிய கோவில். ஸோ அதனால தான் நான் வந்து அங்கே போயிடுவேன். மற்ற கோவிலுக்கு போவேன், எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்குது கோவில். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் சின் இடம் கம்மியாக இருக்கிறதுனால வெளியெல்லாம் ரோட் சைடுக்கெல்லாம் வந்துடுவாங்க. ஸோ என்ன அபிஷேகம் பண்ணுறாங்க, என்ன அலங்காரம் பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளால் ஒன்றுமே பார்க்க முடியாது. அதனால தான் இந்த கோவிலுக்கு நான் வந்துடுவேன். ஏன்னா இந்த கோவிலில் நல்ல கூட்டம் இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இவங்க நாலாவது கால பூஜை பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்வாக ஃபுல்லாக க்ரீன் கலரில். இது ரெண்டாவது கால பூஜை ஃபுல்லாக ஒயிட் கலரில் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு கால பூஜை ஒவ்வொரு கலரில் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கால பூஜை வந்து ரெட் கலரில் ஃபுல்லாக ரெட் கலர் ஃப்ளவர்ஸ் வச்சு ஃபுல்லாக வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது கால பூஜை வந்து ஃபுல்லாக வந்து எல்லோ கலரில், மூணாவது கால பூஜை வந்து ஃபுல்லாக ஒயிட் கலரில், அண்ட் நாலாவது கால பூஜை வந்து ஃபுல்லாக க்ரீன் கலரில். Thank you for வாட்சிங். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு.